வணக்கம் நண்பர்களே, நம்ம எங்கே இருக்கோம்னா மேலப்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம். இது காங்கேயம் காலையில் வந்து நல்ல என்ன பல்லு போடலை. அண்ணன் 23,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காரு. 16 வரை கேட்டாங்க. இது நல்ல தலையீத்து பசு தான். ஆமாம், ரெண்டு பல்லு. 28,000 ரூபா சொன்னாங்க. இங்கே பாருங்கள், இந்த கன்னுட்டியை வந்து எப்படி பால் குடிக்கும். அது கன்னுட்டியே ஒரு வயசு இருக்கும். அது இப்போ மாடில் பால் குடிச்சிட்ருக்கு. அந்த மாடு எத்துது. இந்த பசு வந்து 27,000 ரூபா சொன்னார். 22 ரூபா கை கறவை தான். என்ன மூணு ரெண்டும் பால் இருக்கும். ரொம்பலாம் ஒன்றும் பால் எதிர்பார்க்க வேண்டாம். மாடு சுமாரான வளர்ப்பு தான். இது கரும்போர். ஆமாம், கரும்போரில் ஈனி வந்துட்டு ஒரு வாரம் இருக்கும். நல்ல அருமையான பஸ்ஸு. ஈத்து மூணாயிரத்தான் இருக்கும். 37,000 ரூபா சொல்கிறாங்க. 32 வரை வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் முடியலை, அந்த பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து ரேஸுக்கு தயாராக பண்ணணும்னு இந்த காளையை வாங்கியிருக்காங்க. மதுரை குட்டை தான். நல்ல அருமையான காளை. ரெண்டும் 62,000 ரூபான்னு வாங்கினாங்க. அது கூட அந்த காளைங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு 27. இது பூராமே முறா எருமை. எருமை பூராமே சரியான சரியான எருமை. எருமை ஒன்று ஒன்று 40,000 45,000 அந்த ரேஞ்சில் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லுவாங்க சில சூழல், நீ எருமை மாடு மேய்க்க தான் ஆகுமாங்க. ஆனால் எங்கே பார்த்தா எருமை மாடு மேய்ச்சா கூட நல்லா சரியான காசு தான் வருது. இது நாட்டு காளைங்கன்னு தான். இது ரேஸுக்கு உருவாக்கலாம். நல்ல அருமையான காளைங்கன்னு. இந்த ரெண்டு காளைங்கன்னு வந்து இந்த ரெண்டு எருமையுமே வந்து 1 லட்ச ரூபா தாண்டி முடிஞ்சு போயிடுச்சு. ஆமாம், கேரளாக்காரருக்கு போயாச்சு. எருமை நல்ல சரியான எருமை. எவ்வளோ ஹைட்டு இருக்க பார்த்தீங்களா? இது வந்ததுலேயே நல்ல காளைங்கன்னு வந்து மூரி இந்த காய் அடிக்காத காளைங்கன்னு சூப்பர் காளைங்கன்னு. ஏன்னா விலை முடிஞ்சிருச்சு. 52,000ன்னு முடிஞ்சு அப்படியே கட்டியாச்சு. வந்ததில் இன்றைக்கி டாப் காளைன்னு சொன்னால் இந்த காளை தான். நம்ம காளை விரசலை எப்படி இருந்துச்சு தெரியுமான்னு. ரேஸுக்கு உருவாக்கக்கூடிய ஒரே காளை இந்த காளை தான். இறக்கணுன்னு தேவை, கிட்ட ஆள் விட முடியாது. அவரை தவிர மற்ற யாரையுமே விட மாட்டேன்னுச்சு. அப்பேற்பட்ட காளையாக இருந்துச்சு. இந்த காளை வந்து புதுக்கோட்டைக்காரங்க கேட்டுட்ருக்காங்க. 75 வரை கேட்டாங்க. அவன் மாட்டுக்காரன். இந்த காளை வெறும் 36,000 ரூபா வெட்டுக்கு போச்சுங்க. பெரிய கொடுமை தான். எல்லோரும் சத்தம் போட்டாங்க. 5:30 மணிக்கே ஆனால் விற்றுட்டான்.
77,000 ரூபாய் வரை அந்த காளை முடிஞ்சிச்சு. அந்த 36,000 ரூபாய்க்கு அந்த காளை வெட்டுக்கு தான் முடித்தாங்க. அதெல்லாம் கொடுக்கக்கூடிய காளையா இல்லை. இது பூராமே வந்து இந்த காலத்து பசு வந்து தலையீத்து தான். நல்ல பசு. இப்போ தான் ஈனி ஒரு 10 நாள் ஆச்சு. ரத்தம் மட்டும் அடிக்கலாம். காளைங்கன்னு 32,000 ரூபா சொல்லுறாரு. இது வந்து கறிக்கு தான் ஆகும் இந்த மாடு. நல்ல வளர்ப்பு. இந்த அம்மா விலை சொல்ல தெரியாமல் 60,000 ரூபா சொன்னிச்சு இந்த பசுவை. 40, 42 வரை கேட்டுட்டு இருந்தாங்க. 60,000 60,000 சொல்லி கூட்டிட்டு தான் போயிட்டாங்க. அந்த கிடாரியை 23,000 ரூபா சொன்னிச்சு. நல்ல சந்தன புள்ள. இதெல்லாம் ஈத்து இருக்கும். பசு வந்து எப்படியும் சந்தையில் ஒன்றே ஒன்று பார்த்துக்கிடுங்க, பாலை கேரண்டி கொடுக்க முடியாது, யாருமே கொடுக்க முடியாது. எப்படி எந்த கும்பலாக இருந்தாலும் சரி, ஒரு கெட்டு கெட்டி தான் வந்திருப்பாங்க. பால் கெட்டாமல் சந்தைக்கெல்லாம் மாடு வராது. ஆனால் நீங்கள் தான் கணிச்சு வாங்கிக்கிடணும். உங்கள் திறமையை பொறுத்து தான் இருக்குது. இங்கே வாங்கணும், இங்கே பால் இவ்வளோ சொல்லுதாங்கன்னு ஆசையே படக்கூடாது. அஞ்சு அஞ்சு பால் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில ஆளுக்கு மாடு வாச்சிருக்கு, நல்ல மாடு, இதெல்லாம் நல்ல மாடு தான். ஆனால் பால்.